أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. صلى الله على سيدنا محمد وآله الأبرار وصحابه الأخيار وأزواجه الطيبات الطاهرات. أوصيكم عباد الله وإياي أولا بتقوى الله. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. أن اشكر لي ولوالديك. صدق الله مولانا العظيم. وقال نبي الله صلى الله عليه وسلم: عجبا للمؤمن إن أمره كله خير. صدق نبي الله صلى الله عليه وسلم. எல்லாம் வல்ல அல்லாஹுவின் அன்பும் மேலான கருணையும் நமக்கெல்லாம் வந்து சேரட்டுமாக. நமது உயிரினும் மேலான கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அன்பையும் ஷஃபாஅத்தையும் பெறுவதற்கு அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வல்ல ரஹ்மான் நமக்கும் நம்முடைய பெற்றோர், மனைவி, மக்கள், குடும்பத்தார் யாவருக்கும் உயிர் உள்ள வரையிலும் உடல் சுகத்தை நசீபாக்கி தருவானாக. மருத்துவமனை கஷ்டம், அதன் சிரமம் செலவுகளிலிருந்து நிரந்தரமான பாதுகாப்பை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் கொடுத்தருள் புரிவானாக. வானம் பூமியினுடைய ஆபத்துகளை விட்டும் முசீபத்துகளை விட்டும் கெட்ட முடிவுகளை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் பாதுகாத்து அருள் புரிவானாக. அவனுடைய படைப்புகளின் தீங்குகள் அனைத்திலிருந்தும் நம்மையும் நம் சமூகத்தையும் காத்தருள் புரிவானாக. கண்மணி முஹம்மதுர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு அருமையான செய்தியை சொல்கிறார்கள். அஜபல் லில் மூமின், ஒரு மூமினின் வாழ்க்கை எனக்கு ஆச்சரியமாக இருக்கிறது என்றார்கள். ஒரு மூமினுடைய வாழ்க்கை எனக்கே மகிழ்ச்சியாக இருக்கிறது, ஆச்சரியமாக இருக்கிறது. யார் அந்த மூமின்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வியந்து பாராட்டுகிறார்கள் என்றால் அந்த வியப்புக்கு காரணம் அந்த பாராட்டுக்குரிய மூமின் யார் என்பதை தொடருவார்கள் கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்ன அம்ரஹு குல்லஹு கைர், அவள் வாழ்க்கையில் நடக்கும் அனைத்தும் அவருக்கு நலவாகவே போகிறது.
மனித வாழ்க்கையில் நடப்பதில் எல்லாமே நலவாக இருக்காது. சிலதுதான் நமக்கு நலவை பகிரும், இன்னும் சிலது நம்மை சங்கடத்திலும் கூட ஆழ்த்தும். ஆனால் சர்க்காரை ஆலம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்ன அம்ரஹு குல்லஹு ஹைர், அவர் வாழ்க்கையில் நடக்கும் அனைத்தும் அவருக்கு நலவாக அமைகிறது. அந்த மூமின் வியப்புக்கும் பாராட்டுக்கும் உரிய மூமின் என்று நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு தொடர்கிறார்கள். நடப்பதெல்லாம் ஹைர். இன் அஸாபஹு சர்ரா ஷக்கர் லக்கான ஹைரன் லஹு. முதல் விஷயம், அவருக்கு மங்களமான நிகழ்வுகள் நடக்கிற போது, மகிழ்ச்சிகரமான காரியங்கள் நடக்கிற போது, வாழ்க்கையில சந்தோஷம் வரும், மகிழ்ச்சி வருகிறது, நிம்மதியான நிலை ஏற்படுகிறது. அப்போதெல்லாம் அவர் நன்றி சொல்கிறார். இது என்னால் நடக்கவில்லை, இந்த மகிழ்ச்சிக்கு என் ரப்பே காரணம், எனக்கு வாழ்க்கையிலே இப்போது நிம்மதி ஏற்பட்டிருக்கிறது, இந்த நிம்மதியை பெருமையாக எடுக்கவில்லை, நன்றியோடு அதை நினைத்து பார்க்கிறார். சந்தோஷங்களும் மகிழ்ச்சியும் மங்களமான நிகழ்வுகளும் அவரை சார்ந்து வருகிற போது அதற்கு நன்றி உடையவராக வாழ்கிறார். அந்த வாழ்க்கை லக்கான ஹைரல்லஹு, அவருக்கு நலவாக ஆகிவிடுகிறது. நிறைய பேர் சந்தோஷத்தின் போது சருகி போவார்கள், மகிழ்ச்சி வருகிற போது படைத்தவனையும் மறந்து விடுவார்கள், நிம்மதி வருகிற போது அதை கொடுத்தவனுக்கு நன்றி இல்லாமல் போய்விடுவார்கள். அந்த வாழ்க்கை ஹைராக முடியாது என்று சொன்ன ஹாத்தமுன் நபியின் மகிழ்ச்சியும் நிம்மதியும் சந்தோஷமும் அவரை நன்றி உடையவராக மாற்றியது. வாழ்க்கையில சந்தோஷமான காரியங்கள் நடக்கிற போது அல்லாஹ்வுக்கு நன்றி உடையவராக அவர் இருக்கிறார். ரப்பு தான் கொடுத்தான் இதை என்று சொன்னார். வசதி வந்துச்சு, அல்லாஹ் தான். உங்கள் கப்பல் சரியாக வருகிறது என்று சொன்ன போது வந்த கப்பல் விபத்துக்கு ஆளாகி இருக்கிறது என்ற செய்தியை தாண்டி உங்கள் கப்பல் சரியாக வருகிறது, அது பாதுகாப்பாக வருகிறது என்று சொன்ன போது அந்த ஞானியும் சூஃபியும் சொன்னார், அல்ஹம்துலில்லாஹ். கடலின் கொந்தளிப்பில் கப்பல்கள் பலது முங்கி போயிருக்க உங்கள் கப்பல் பாதுகாப்போடு வருகிறது என்று சொன்னபோது என் கப்பலுக்கு ஒரு தனி வித்தியாசம் இருக்குது, அதனுடைய மோட்டர் கொஞ்சம் ரொம்ப பவர்ஃபுல்லானது அப்படியெல்லாம் பேசல, என் கப்பல் எப்படி அழியும் பேசல. அல்ஹம்துலில்லாஹ், அத்தனையிலும் அதை பாதுகாத்து கொண்டு வந்தவன், அந்த விபத்தில் சிக்காமல் கொண்டு வந்தவன்.
கடலின் கொந்தளிப்பிலும் அதன் பொருளையும் அதையும் பாதுகாத்தவன் அல்லாதான், அவனே புகழுக்குரியவன் என்று புகழ்ந்த போது அல்லாவே அவரை நல்லவர் என்கிறான். அல்லாஹ் நம்ம எல்லாருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வாழ்க்கையில் எப்போதெல்லாம் நம்மை நோக்கி மகிழ்ச்சி வருமோ, ஒரு குழந்தை பிறந்திருக்குது, அல்ஹம்துலில்லாஹ், வசதி வந்திருக்குது, அல்ஹம்துலில்லாஹ், உங்களுக்கு இப்போ ஒரு வாய்ப்பு ஏற்பட்டிருக்கிறது, பையனுக்கு ஒரு செழிப்பான எதிர்காலம் கிடைச்சிருக்குது, இது மாதிரி ஏகப்பட்ட சோபனங்கள் வாழ்க்கையில் நடக்கும். நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், சோபனம் நடக்கிற போது அல்லாஹ்வுக்கு நன்றி உடையவனாக நீ இருக்க வேண்டும், உன் வாழ்க்கை ஹைராக முடியும், இனியும் நல்லதே நடக்கும். ஒரு சுப செய்தி என்ன தெரியுமா? நன்றியோடு வாழ்கிறவர்கள் அந்த மகிழ்ச்சியில் மீண்டும் ஒரு முறை பிடுங்கப்பட மாட்டார்கள். நன்றியோடு வாழ்பவர்கள் கொடுத்த மகிழ்ச்சியை பிடுங்கப்பட மாட்டார்கள். அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த மங்களம் அவர்களுக்கு கட்டாகாது என்றார்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்வான், லயின் ஷக்கர்தும் லஅஸீதன்னக்கும், நீங்கள் நன்றி உடையவர்களாக வாழ்வீர்கள் என்றால் என்னுடைய பழக்கம் என்ன தெரியுமா? அல்லாஹ் சொன்னான், நான் கொடுத்ததற்கு நன்றி சொல், என் பழக்கம் இன்னும் அதை அதிகப்படுத்தியே கொடுப்பேன் என்றான். இது திருக்குர்ஆன் கொடுக்கிற வாக்குறுதி. நான் உனக்கு கல்வியை கொடுத்தேன், நன்றி சொல், கல்வியை அதிகப்படுத்துவேன். பணம் கொடுத்தேன், பொருளாதாரம் கொடுத்தேன், நன்றி சொல், இன்னும் அதிகப்படுத்துவேன். மக்களை கொடுத்தேன், நீ விரும்புவதே போல் செல்வாக்கான மக்களை கொடுத்தேன், அப்போதும் எனக்கு நன்றி சொல், இன்னும் அதில் நான் அதிகத்தை ஏற்படுத்துவேன். அப்போ கொடுத்ததில் அதிகத்துவம் என்பது நன்றியோடு நீ வாழ்கிற போது கிடைக்கும் என்பதை திருக்குர்ஆன் நமக்கு ஞாபகப்படுத்தி காட்டும். காத்தமுன் நபியின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மஸ்ஜிதுல உட்கார்ந்து இருக்கிறாங்க. பெருமானாருடைய வாகனம் செய்கிற ஒட்டகத்தை காணல. சாபாக்கள் பெருமானார் புறப்படணும், போய் பார்த்தா அதை யாரோ திருடிட்டு போயிட்டாங்க. பெருமானார்கிட்ட சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், சுருக்க நாக்கத்து, தங்கள் வாகனம் திருடப்பட்டு விட்டது, ஒட்டகத்தை திருடிட்டு போயிட்டாங்க. யாருடைய ஒட்டகம்? உத்தம நபியின் ஒட்டகம். யாரையும் இந்த சமுதாயம் விட்டு பார்க்கறதுலாம் இல்லை, நபி அப்படி இப்படிலாம் இல்லை. நம்ம கொஞ்ச நேரம் நீண்ட நேரம் தொழுதுட்டு வெளியில போனா நம்ம செருப்பும் காணா போயிருது. வேசிமாம் செருப்பு பறக்கத்துக்கு போட்டு போயிருப்பாங்க போல தெரியுது. யாரையும் விட்டு பார்ப்பதில்லை, யாருடைய பொருள் என்றும் யோசிப்பதில்லை. ஒரு அகிலத்தின் அருட்கொடை சாந்த நபிகள், அகிலத்தின் அருட்கொடை, அவர்களின் ஒட்டகம் திருடப்பட்டது. பெருமானார் இடத்துல சொன்னாங்க. பெருமானார் கோபப்படலை, பத்துவாலாம் செய்யல, திருடுனவங்க கை அப்படி ஆகட்டும் இப்படி ஆகட்டும் சொல்லல. ஒட்டகம் திருடப்பட்டது என்று சொன்ன போது லயின் ரத்தனி அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா லஅஷ்குரன் அல்லாஹ். அல்லாஹ் அந்த ஒட்டகத்தை மீண்டும் என் கையில் கொண்டு கொடுத்து விட்டால், இந்த நம்பிக்கை பாருங்க, திருட்டு போன ஒட்டகம் என் கைக்கு வந்து கிடைத்து விட்டால் நான் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துவேன் என்றார் நபி பெருமானார். உங்கள் பொருள் காணாமல் போனது என்று சொன்ன போது, உங்கள் ஒட்டகத்தை ஒருவன் திருடி விட்டான் என்று சொன்ன போது, நபியின் ஒட்டகத்தை திருடி விட்டானே அவன் எல்லாம் நல்லா இருப்பானா? அப்படிலாம் இல்லை, மீண்டும் அல்லாஹ் எனக்கு கொண்டு தந்தால். அதை எடுக்க வச்சதும் அல்லாஹ் தான், கொடுக்கிறவனும் அல்லாஹ் தான். ஒரு நபி வாகனம் செய்து வர்றாங்க. நபியினுடைய வாழ்க்கை இங்க ஒரு நபி வாகனம் செய்து வர்றாங்க. அவங்க வாகனம் கோவேரி கழுத, அதை ஒருத்தர் திருடிட்டு போயிட்டார். நபி அல்லாஹ்ட்ட சொன்னாங்களாம், அருணி சாரிக்கான்னாங்களாம். பழைய காலத்தில் வாழ்ந்த நபி, அல்லாஹுவே திருடன் யாருன்னு எனக்கு காட்டுனாங்க. அவங்களுக்கு ஜலாலியத் கோபம். ஏன் நபின்னு பார்க்காம நம்ம குதிரையை வாகனத்தை கோவேரி கழுதையை ஒருவன் திருடுவான் என்றால் அவன் எவ்வளவு துணிச்சல் உள்ளவன், அவன் ஆளை காட்டுனான். பெருமானார் அல்ல, பொற்காலத்தில் வாழ்ந்த நபியை குறித்தான வரலாறு. அந்த திருடன் யாருன்னு எனக்கு காட்டு. அல்லாஹ் சொன்னா, நீங்க இப்போ மீண்டும் ஊருக்கு போகணும், அதுக்கு திரும்ப நான் ஒரு வாகனத்தை வேணா தர்றேன், திருடனை காட்ட மாட்டேன். திருடன் யார், நான் அதை காட்ட மாட்டேங்கிற அல்லாஹ். அல்லாட்ட கேட்கிறாங்க, ரப்பி அவன் திருடன், அவன் ஒரு குற்றவாளி, அவனை காட்டுவதற்கு நீ ஏன் தயங்குகிறாய்? அல்லாஹ் சொன்னா, உங்களுக்கு விஷயம் தெரியாது, அவன் திருடின உடனே ஒரு துவா செய்தான், யா அல்லாஹ் தயவு செய்து என்ன நபிட்ட மட்டும் காட்டி கொடுத்துறாதுன்னு துவா செய்தான். அவன் திருடி முடித்தவுடன் அவன் கேட்ட துவா, என்ன காட்டி விடாதே நபி இடத்துல என்று, அந்த துவாவை நான் கபூல் செய்து விட்டேன். அல்லாஹ் அவன் துவாவை கபூல் செய்து விட்டேன். அல்லாவுமா திருடனுக்கு துணை போகிறான்? இல்லை, அவன் கருணை உள்ளவன், அவன் கருணை உள்ளவன். நபிக்கு ஆளை காட்டும் போது நபி வேகப்பட்டு பதுவா செய்திடக்கூடாது. இன்னொரு பக்கம் இவன் திருந்துவான், தேவைக்கு எடுக்கிறான், நாளை மாறுவான். திருடனையும் திருத்த வேண்டும். நபிமார்கள் அப்படித்தான் வாழ்ந்தார்கள். அல்லாவும் ஆசைப்பட்டான், நீ தவறு செய்கிற போதெல்லாம் நான் தண்டனையை கொடுத்தால் நீ தாங்க மாட்டாய் என்றான் அல்லாஹ். வலவு யுஆஹிதுல்லாஹு النَّاسَ பிமா கஸபு மா தரக அலா வஹ்ரிஹா மின் தாப்பா. மனிதன் தவறு செய்கிற போது, குற்றம் செய்கிற போது உடனுக்குடன் தண்டனை நடந்தால் இந்த மண்ணில் அவன் வாழ முடியாது என்றான் அல்லாஹ். அப்படியானால் நீ தவறு செய்கிறாய், நான் மன்னிக்கிறேன், மீண்டும் செய்கிறாய், மீண்டும் மன்னிக்கிறேன், ஒரு நாள் நான் பிடித்தால் நீ தாங்க மாட்டாய். அல்லாஹ் நம்மை சரியாக்குவானா? அவன் அன்பு வெளிப்பட்டுக் கொண்டே இருக்கும், அவன் கருணை வெளிப்பட்டுக் கொண்டே இருக்கும். இங்கே பாஸ், பிரச்சனை விடுங்கள், உங்களுக்கு தேவை ஒரு வாகனம், நான் கொடுத்துட்றேன், அவன் யாருன்னா கேட்காதீர்கள் என்றான் அல்லாஹ். இங்கே உத்தம நபிகள் அப்படி சொல்லவில்லை. உத்தம நபியின் தர்பாரில் தங்கள் ஒட்டகம் திருட்டு போனது என்ற போது அல்லாஹ் மீண்டும் திரும்ப கொடுத்தாள். அல்லாஹ்வுக்கு நான் நன்றியோடு இருப்பேன் என்றார்கள் நபி பெருமானார். கொஞ்ச நேரம் கழிக்கல, ஒட்டகம் வந்துட்டு. சஹாபாக்கள் வந்து சொன்னாங்க, யார் ரசூலல்லாஹ், திருட்டு போன ஒட்டகம் வந்து நிற்கிதுன்னாங்க. நபி பெருமானார் அல்ஹம்துலில்லாஹ், திருட்டு போன ஒட்டகம் வந்துச்சு அப்படின்ன உடனே பெருமானார் அல்ஹம்துலில்லாஹ் சொல்லிட்டு உட்கார்ந்துட்டாங்க, சந்தோஷமாயிட்டாங்க. சஹாபாக்கள் சொன்னாங்க, என் பெருமான் அந்த ஒட்டகத்தை மீண்டும் அல்லாஹ் கொடுத்தால் நான் நன்றி செலுத்துவேன் அல்லாஹ்வுக்கு என்றார்கள். அப்படியானால் நாளைய தினம் நோன்பு வச்சிருப்பாங்க நன்றிக்காக. மீண்டும் கொடுத்து விட்டானே அல்லாஹ். மறுநாள் எதிர்பார்த்தோம், லயசூமன், நோன்பு வச்சிருப்பாங்க, நோன்பு வைக்கல. எங்க கூட இருந்து சாப்பிட்டாங்க. ஸ்பெஷலாக ஏதாவது ஒரு ரெண்டு ரக்கா தொழுவார்கள் என்று நினைத்தோம், அப்படியும் ஒன்றும் நடக்கவில்லை. நாங்கள் கேட்டோம், யார் ரசூலல்லாஹ், அல்லாஹ் ஒட்டகத்தை திரும்ப தந்தால் நன்றி செலுத்துவேன் என்றீர்களே, நசீத்த யா ரசூலல்லாஹ், மறந்து விட்டீர்களா என்று கேட்டோம். மறந்து விட்டீர்களா? நபி பெருமானார் சொன்னார்கள், நான் மறக்கவில்லை, ஒட்டகம் திரும்ப கிடைத்தது என்று சொன்னபோது நான் சொன்ன வார்த்தை உங்க காதில் விழுந்துச்சான்னு கேட்டாங்க. என்னான்னு அப்பந்தான் யோசிக்கிறாங்க, என்ன நாயகமே அல்ஹம்துலில்லாஹ் என்று சொன்னேன் இல்லையா? அலம் அக்குல் அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ் என்று சொன்னேன். ஆமா, ஹுவ ஷுக்ர் என்றார்கள். அதுதான் நன்றி என்றார்கள். நன்றி செலுத்துவதை கூட இலகுவாக்கி காட்டுவார்கள் அகிலத்தின் சர்க்கார் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதை கூட லேசாக்குறாங்க. நன்றி செலுத்தணும்னா அல்லாஹ் கொடுத்ததற்கு ஒரு ரெண்டு ரக்காத்து தொழணும், ஒரு நாள் நோன்பு வைக்கணும். சில பேருக்கு முடியாது. ஒரு அல்ஹம்துலில்லாஹ் சொல்வதற்குமா முடியாது? காணாமல் போன ஒட்டகம், திருட்டு போன ஒட்டகம் கிடைத்தால் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துவேன், அல்ஹம்துலில்லாஹ், அதுதான் நன்றி. எனக்கு கொடுத்தான் வாழ்க்கையை, வளத்தை, நிம்மதியை, சந்தோஷத்தை, பிரச்சனையை நீக்கி மகிழ்ச்சியை தந்தான். ஒரு அல்ஹம்துலில்லாஹ் சொல்வதற்கு கூட யோசிக்கிற சமூகத்தில் இருந்து நாம் நம்மை சரியாக்கிக் கொள்ள வேண்டும். இங்கே காத்தமுன் நபியின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மூமினை பார்த்து நான் வியக்கிறேன், ஆச்சரியப்படுகிறேன். இன் அஸாபஹு சர்ரா ஷக்கர், வாழ்க்கையில் சந்தோஷங்கள் நடந்தால் நன்றி உடையவனாக இருப்பான். இன்னைக்கெல்லாம் பெரிய சோதனை, வீட்டில் கலகலப்பான காரியம் நடக்குது, மகளுக்கு கல்யாணம், மகனுக்கு கல்யாணம், எவ்வளவு நன்றி அல்லாஹ்வுக்கு சொல்லணும். வாய்ப்பில்லாமல் பல பேர் குமர்களை வைத்து காத்திருக்கிறார்கள், வசதி இல்லை, நல்ல மாப்பிள்ளை அமையவில்லை. நிறைய பேர் ஆண் மக்களை வைத்து காத்திருக்கிறார்கள், திருமணமாக தாமதம் நமக்கு நடக்கிறது. ஆனால் நன்றியை மறக்கிறோம். அன்றைக்கும் லொகருக்கு பல பேர் தொழுவுறது.
இல்லை. கல்யாண வீட்டில் மாப்பிள்ளை தொழுகிறாரோ இல்லையோ, மாப்பிள்ளை உம்மா தொழுகல்ல, மாப்பிள்ளை வாப்பா தொழல்ல, குடும்பம் தொழல்ல, எல்லாம் சாப்பாடு பந்தியில் அங்கே இங்கே பள்ளிவாசலில் நடக்கிற நிக்காகுவில் கூட தொழுகை விடப்படும் நிலை. நான் கேட்கிறேன், நன்றி என்பது ஒவ்வொரு அருட்கொடைகளுக்கு பின்னாலும் இருக்க வேண்டும். கடமையும் காணாமல் போகும் காலத்தில் வாழ்கிறோம், கடமையையும் மறக்கும் காலத்தில் வாழ்கிறோம். நற்காரியங்கள் நடக்கிற போது நான் நன்றியோடு இருக்க வேண்டும் என்று அந்த சொல் எத்தனை உயர்வானது. வாழ்க்கை நல்லா இருக்கும். மாப்பிள்ளை கூட டக்குன்னு ஜமாத்துல வந்து லுகர தொழுதுட்டா அந்த மாசமே கருத்தரித்து விடும். அல்லாவின் பேரருள் உபகாரம் என்பதற்கு நன்றி செலுத்துவீர்களா? அந்த உபகாரத்தை முழுமையாக்கி தருவோம். நன்றிக்கு ரெண்டு பாக்கியம். ஒன்று, அந்த நன்றிக்கு பின்னால் இன்னும் கூடுதல். இன்னொன்று, கொடுத்ததை எல்லாம் வல்ல அல்லாஹ் நிரந்தரமாக்குவான். நிரந்தரம். காசு வருதா நிரந்தரம். குழந்தைகளா அதை நீடித்து வாழ்வார்கள். சிறிய சோதனைகளோ நெருக்கடிகளோ அதில் வீழ்ச்சியோ ஏற்படாது. அதிகம் கிடைக்கும், நிரந்தரமாக இருக்கும். நன்றி இருக்கட்டும் என்று திருக்குர்ஆனும் சொல்லும், சுந்தர நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சொல்லி காட்டுவார்கள். எனவே வாழ்க்கையில இந்த மூமின்களுடைய விவகாரங்கள்ல அவ்வப்போது நடக்கக்கூடிய நற்காரியங்களில், சந்தோஷங்களில், மகிழ்ச்சிகளில் இது இருந்துகிட்டே இருக்கும். டெய்லி வாழ்க்கையில ரெண்டு விஷயம் இருக்குது. ஒன்று சந்தோஷம், அடுத்து நபி சொல்றாங்க, ஒன்று சந்தோஷம் இருந்துகிட்டே இருக்கும். ஆபீஸுக்கு போறோம், திடீர்னு ஒரு மகிழ்ச்சியான நிகழ்வு இருக்கும், அல்ஹம்துலில்லாஹ். வீட்டுக்கு வரணும், மகிழ்ச்சியான காரியங்கள் நடக்கும், அல்ஹம்துலில்லாஹ். மனித வாழ்க்கை அந்த ரெண்டுல தான் ஓடும். ஒண்ணு மகிழ்ச்சி. அடுத்து சொன்னாங்க, ஒயின் அஸாபஹு தர்ரா, வாழ்க்கையில் நெருக்கடி ஏற்படுமையானால், சங்கடங்கள் வருமையானால், கஷ்டம் உனக்கு நடந்தால் சபர், அப்போது பொறுமையாக இருக்கிறார். அந்த மூமினுக்கு வாழ்க்கையெல்லாம் நலவுதான் என்றார். துன்பம் வரும், சோதனை வரும், நெருக்கடி வரும், மன உளைச்சல் வரும், கவலை வரும், கஷ்டம் வரும். பொறுமை காப்பா என்றால் அதுவும் உன் வாழ்க்கைக்கு நலவானது. பொறுமை காத்தவர்களை அல்லாஹ் கைவிட மாட்டான் என்று திருக்குர்ஆன் சொல்லும். பொறுமையாக என் சோதனையை தாங்கினால் அவர்கள் சோபனமே பெறுவார்கள். ஓ பஷீர் சாபிரீன், அல்லாஹ் சொன்னான், ஓ பஷீர் சாபிரீன், நான் கொடுத்த துன்பத்தின் போது, சோதனையின் போது, நெருக்கடியின் போது தாங்கிக் கொண்டு பொறுமை காத்தார்களே அவர்களுக்கு சோபனம் சொல்லுங்கள் என்றான் அல்லாஹ். எங்க கஷ்டம்னாலே அதுல என்ன சோபனம்? துன்பம், நெருக்கடி, கவலை, பிரச்சனை, அதுல என்ன சோபனம்? அல்லாஹ் சொன்னான், அதை தாங்கட்டும், சோபனம் சொல்லுங்கள்.
ஹதீஸுக்கும் ஆயத்துக்கும் பெருமக்கள் விளக்கம் எழுதுவார்கள். வாழ்க்கையில வரும் நடக்குகிற துன்பத்தையும் சோதனையையும் சோகத்தையும் கஷ்டங்களையும் போராட்டங்களையும் நீ பொறுமையோடு ஏற்றுக்கொண்டால் அதற்கு சோபனம் என்ன தெரியுமா? மிக விரைவாக அதிலிருந்து நீ பாதுகாக்கப்படுவாய். மிக விரைவாக பாதுகாக்கப்படுவாய். பாதுகாப்பு மாத்திரமல்ல, சோதனையை நீக்கிவிட்டு அல்லாஹ் சுகத்தை தருவான், துன்பத்தை நீக்கிவிட்டு மகிழ்ச்சியை தருவான், கஷ்டத்தை நீக்கிவிட்டு நீ கண்குளிர்ச்சியாக இருக்கும் நிலையை அல்லாஹ் ஏற்படுத்துவான் என்று திருக்குர்ஆனின் நிழலில் ஹதீஸின் விளக்கத்தில் நமது மார்க்கத்தின் அருமையான அருளாளர்கள் பேசிக் கொண்டிருப்பார்கள். எனவே ஒரு மூமினை பார்த்து நான் மகிழ்ச்சி அடைகிறேன். எந்த மூமின்? வியக்கத்தக்க வாழ்க்கையுடைய மூமின் யார்? வாழ்க்கையில் ரெண்டு நிலை, இன்பம் துன்பம், மகிழ்ச்சி சோகம், வாழ்க்கையில் சந்தோஷம் அதற்கு மாற்றம், நோய் ஆரோக்கியம், இந்த ரெண்டு நிலை. இதில் சொந்த சோகம் துன்பம் கஷ்டத்தில் பொறுமையாக இருந்து விடுங்கள். அல்லாஹ்வை போய் குறை சொல்றது, அல்லாஹ் ஏன் என்ன போட்டு சோதிக்கிறான், நான் என்ன பண்ணிட்டேன் அப்படி பேசுவது, அது பொறுமைக்கு அப்பாற்பட்டது, பொறுமைக்கு அப்பாற்பட்டது. அவன் கொடுக்கும் போது, வாழ்த்துகிற போது, வாழ்க்கையை வளமாக்குகிற போது நன்றி அல்லாஹ் தான் கொடுத்தான் என்று சொல்லி பழகுங்கள். உங்கள் வாழ்க்கை வினோதம், ஆச்சரியம், வியக்கத்தக்கது. வாழ்க்கை பூராவும் நன்மையாகவே எழுதப்படும் என்று சொன்ன அந்த செய்தி உங்களுக்கும் எனக்கும் பாடமாகட்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வாழ்க்கையின் இரு நிலைகளிலும் அழகாகவே நடக்கிற அருளாளர்களாக நம்மை ஆக்கி வைப்பானாக. சோதனைகள், துன்பங்கள், கஷ்டங்களிலிருந்து பாதுகாப்பானாக. நீண்ட நெடிய நாட்கள் நோய் நொடிகள் இல்லாமல் உடல் ஆரோக்கியத்தோடு, மனநிறைவோடு, இன்பத்தோடு அல்லாஹுவை நின்று வணங்கி வழிபட்டு வாழும் நசீபையும் பாக்கியத்தையும் எல்லாம் வல்ல அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் நம்மை ஈன்றெடுத்த தாய் தந்தையர்களுக்கும் நமது மனைவி, மக்கள், உற்றார் உறவினர் யாவருக்கும் கொடுத்தருள் புரிவானாக. நமது உயிரினும் மேலான கண்மணி ஹாத்தமுன் நபியின் சர்க்காரே ஆலம் சுந்தர நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவிலும் நனவிலும் கண்டுகளிக்கும் பெரும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் கொடுத்தருள் புரிவானாக என்ற நல்ல துஆக்களோடு உங்கள் எல்லோருடைய துஆவை ஆதரவைத்து என் வார்த்தைகளை நிறைவுபடுத்துகிறேன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.